ஓம் முருகா போற்றி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். என் அன்பு குழந்தையே, இதுவரை உன் வாழ்வில் ஏமாற்றங்களை மட்டுமே சந்தித்து வந்த நீ நல்ல பல மாற்றங்களை பார்க்கப் போகின்றாய். உன் வாழ்வில் எல்லாம் சரியாகும் காலம் வந்துவிட்டது. எப்பொழுது கூறுவது போலத்தான் இப்பொழுதும் கூறுகிறேன் என்று அலட்சியமாக சென்று விடாதே. முழுமையாக கேள். என் வார்த்தைகளின் மகிமையை நீயே உணர்வாய். இப்பொழுது நான் கூறுவதையெல்லாம் கவனமாக கேட்டுக்கொண்டு வா. அதில் இருக்கும் அர்த்தங்களை புரிந்து கொண்டும் அதை கடைபிடிக்கவும் முயற்சி செய். முதலில் உன் மனதை அமைதியாகவும் தெளிவாகவும் வைத்துக்கொள். அதிகமான யோசனைகளில் எப்பொழுதும் மூழ்கிக் கொண்டிருக்கின்றாய். அதாவது மனதில் இருந்து வீண் யோசனைகளை அகற்றிவிட்டாலே போதும், எளிதில் எல்லாவற்றையும் தகர்த்து விடலாம். அப்படி இருக்கும்பொழுது உன் வாழ்வில் நடக்கும் இந்த போராட்டங்களை தகர்த்து விட முடியாதா? எனவே உன் பிரச்சனைகளை பற்றி அதிகமாக யோசிக்காமல், வியூகங்களை வகுக்காமல் அமைதியாக இரு. எந்த ஒரு சதியையும் எளிதில் வெல்லலாம். எப்பொழுது தெரியுமா? சலனமும் சஞ்சலமும் இல்லாத நதியைப் போல நம் மனது தூய்மையாக இருக்கும் பொழுது இழந்ததை நினைத்து இன்னும் பெறவில்லையே என்று நினைத்து வருந்தாதே. நீ எதை இழந்தாலும் அது இன்னொரு வடிவில் உன்னை வந்து சேரும். இதுவே இயற்கையின் விதி. இப்பொழுது உள்ள உன் பிரச்சனைகளை எல்லாம் மறந்து விட்டேன். உன் கவலைகளை எல்லாம் களைத்து விட்டேன். இறைவனை அடையும் வழியை மட்டும் பார். அதுவே உன் எல்லா பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வினை தரும். இறைவனை அடைவது என்பது எளிமையான வழிதான். ஆனால் மன தைரியமும் வைராகியமும் இருக்க வேண்டும். எவன் ஒருவன் எதனாலும் மகிழ்வது இல்லையோ, என்ன நடந்தாலும் துயரப்படுவது இல்லையோ, எதையும் யாரையும் வெறுப்பதில்லையோ, எதற்கும் ஆசைப்படுவதில்லையோ, நல்லது கெட்டது இரண்டையும் துறந்தவனா என்னிடத்தில் பக்தி கொள்கின்றானோ அவனே எனக்கு பிரியமானவன். அவனை இறைவனையும் அடைய முடியும். எவருடைய பாவங்கள் அழிந்து விட்டனவோ, எவருடைய ஐயங்கள் தெளிவடைந்து விட்டதோ, எவர் அனைத்து உயிரினங்களின் நலனிலும் ஈடுபாடு கொண்டவரோ, எவருடைய மனம் சஞ்சலம் நீங்கியதோ அவரே இறைவனை அடைவான். சஞ்சலத்திற்கு பிறகும் சந்தேகத்திற்கும் இடமில்லாமல் கூற வேண்டுமெனில் மனம் என்பது சஞ்சலமானதுதான். வசப்படுவதும் கடிதம் அந்த தான். ஆனால் பயிற்சியை நாளும் வைராகியத்தாலும் அதை வசப்படுத்தலாம். அதை நீ வசப்படுத்தும் பொழுது இறைவனை நீ காண முடியும்.
நீ இருக்கும் பிரச்சனைகளை எல்லாம் மறந்துவிட்டு இறைவனை பற்றிக்கொள். இறை வழியில் உன் பயணத்தை துவங்கு. எந்த மனது நல்லது நினைக்கிறதோ அந்த மனதிற்கு நல்லதே நடக்கும். எந்த மனதின் மற்றவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அந்த மனிதன் நன்றாகவே இருப்பான். இதுவே ஆத்மா வாழ்வின் இயல்பு. இப்பொழுது நான் கூறிய எந்த மாற்றங்கள் எல்லாம் மனதிற்குள் நீ கொண்டு வா இறை வழியில். அப்பொழுது இதுவரை ஏமாற்றங்களை மட்டுமே பார்த்த உன் மனது நல்ல மாற்றங்களை பார்க்கும், மனம் நிறைவாக உணரும். உன்னுள் இந்த மாற்றங்கள் வர துவங்கிவிட்டாலே உன் வாழ்வில் நல்ல மாற்றங்கள், மருத்துவம், அந்த நல்ல மாற்றங்களை எல்லாம் நீ உணரவும் துவங்குவாய். இறைவனை பற்றி கொண்டு இறை வழியில் செல்லும் பொழுது எந்த ஏமாற்றங்களும் உன்னை நெருங்காது. இப்பொழுது நான் கூறிய எல்லாவற்றையும் சரியாக புரிந்து கொண்டு சரியாக நீ செயல்படுத்தி வந்தாலே உன் அத்தனை பிரச்சனைகளும் முடிந்துவிடும். உன் கைகளில் இருக்கும் பிரச்சனைகளும் சிக்கல்களும் இறைவன் கைகளுக்கு மாற்றப்படும். அந்த பிரச்சனைகளை தீர்ப்பது இறைவனின் பொறுப்பாகிவிடும். உன் வாழ்வானது உன் எண்ணப்படியே நிகழும். அதனால் எண்ணத்தை எப்பொழுதும் தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். எண்ணத்தை தூய்மையாக வைக்க வேண்டுமானால் உன் மனதில் இறைவன் குடியிருக்க வேண்டும். அதற்கான வழிமுறைகளைத்தான் நான் இதுவரை சொல்லிக் கொண்டிருந்தேன். புரிந்து கொண்டாயா? மனதில் ஏற்றுக்கொண்டாயா? இனி என்ன செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டாயா? எதை செய்தாலும் நம்பிக்கையோடு செய். உன் வாழ்வில் நீ பெற்றதை விட நீ இழந்ததுதான் அதிகம். நீ சந்தோஷப்பட்ட நாட்களை விட துக்கப்பட்ட நாட்கள் தான் அதிகம். உன் வயதிற்கு மீறிய துன்பங்களை நீ அனுபவித்து விட்டாய். இந்த காலகட்டத்தில் நீ அனுபவிக்க வேண்டிய சந்தோஷம், நிகழ்வுகள் எதையும் நீ இன்னும் சந்திக்கவே இல்லை. அதற்காகத்தான் நீண்ட காலமாக இதை காட்டியும் இருக்கின்றாய். உன் மனதில் உள்ள ஏக்கமெல்லாம், அப்பா நான் என்ன பேராசையா படுகின்றேன், இந்த காலகட்டத்தில் எனக்கு நடக்க வேண்டிய நல்லவற்றை தாருங்கள் என்று தானே கேட்கின்றேன். இது நியாயமான வேண்டுதலும் நியாயமான ஆசையும் தானே. அதை கூட நிறைவேற்றாமல் காலம் கடந்தும் காத்திருக்க வைக்கலாம் என்று தானே கேட்கின்றாய். நீ என்னிடம் வைத்த ஒவ்வொரு வேண்டுதலும் இப்பொழுது கேட்கும் அத்தனை கேள்விகளுக்கும் நியாயம்தான். உன் ஆசைகள் எல்லாம் பேராசை இல்லை என்பது எனக்கு தெரியும். உன் நியாயமான ஆசைகளை நான் நிராசையாக்க மாட்டேன் என்பதை நீ புரிந்து கொள். காலங்கள் கடந்து போகவில்லை. உனக்கான காலங்கள் வரும் வரை நானும் காத்து கொண்டு தான் இருக்கின்றேன். உனது இழப்புகளை எல்லாம் தாண்டி அதன் வழிகளை எல்லாம் முதலில் விட்டு பொறுமையான வெறுமையான மனதுடன் என்னிடம் வா. நான் என்னிடத்தில் இருக்கும் அன்பையும் ஆசீர்வாதத்தையும் உனக்கு தருகின்றேன். உன்னை நான் தாங்கி பிடிப்பேன், தூக்கி உயர்த்துவேன். இவையெல்லாம் நான் உனக்கு கொடுத்த வாக்குகள். நிச்சயமாக அதை நிறைவேற்றுவேன். நான் ஒரு பொழுதும் வாக்கு மீற மாட்டேன். உன்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரம் என்னை தஞ்சமாக்கிக் கொள்ள வேண்டியது அனைத்து வேண்டியபடியே நடக்கும். ஏனெனில் உன் வேண்டுதலை நான் கேட்டுக்கொண்டே தான் இருக்கின்றேன். அதற்கு பதிலோடும் பலனோடும் கூடிய விரைவில் உன்னை சந்திக்க வருகின்றேன். சில குழந்தைகளை நான் என்னிடத்தில் வரவழைத்து ஆசிகளை வழங்குவேன். சில குழந்தைகளையும் அவர்களிடத்தில் தேடிச் சென்று என் ஆசிகளை பரிபூர்ணமாக வழங்கி வருவேன். அப்படியாக உன்னிடத்தை நான் தேடிதானே வருவேன். உனக்குள் இருக்கும் என்னை அறிந்து கொள்ளவே உன்னை தேடி நானே வருவேன். உள்புறமாக திரும்பிப்பார், நானே உனது ஆத்மா. என் ஆத்மாவிற்கு நானே இத்தனை கஷ்டங்களை தருவேனா? எந்த காரண காரியங்களும் இல்லாமல் கஷ்டங்கள் வராது என்று கூறியிருக்கிறேன் அல்லவா? கஷ்டம் என்பது எல்லோருக்கும் வருவது, அதன் பிடியிலிருந்து யாரும் தப்புவதில்லை. இதை நீ தெரிந்து உணராமல் இருக்கிறாய். மற்றவர்களுக்கு ஒரு துன்பம் என்றால் முன்னால் ஓடிப்போய் ஆறுதல் சொல்வாய். இப்பொழுது உனக்கு கஷ்டம் என்ற நிலை வந்ததும் ஆற்றாமல் ஏதேதோ நினைத்து கொண்டு வாழ்வில் பிடிப்பில்லாமல் இருக்கின்றாய். பிறந்தது முதல் கஷ்டங்களுடன் வேதனைகளுடனும் வாழ்கிறேன், என்னை மீட்க யாருமே இல்லை என புலம்புகிறது உன் மனம். எப்பொழுது இந்த செய்தி உன் கண்களில் பட்டதோ அப்பொழுதே நீ விடுதலையின் பிடியில் காலடி எடுத்து வைத்து விட்டாய். இதுவரை இப்படி எதுவும் உன் கண்களில் படவில்லையே. இப்பொழுது இந்த நல்ல செய்திகள் உன் மனதில் நிற்கிறதே. அப்படியானால் உனக்கு நல்ல காலம் வந்துவிட்டது. நீ பிரச்சனைகள் தடங்கல்கள் என்னும் கடலில் மூழ்கி இருக்கலாம். துக்கமும் வேதனைப்படு குழியில் ஆழ்த்தி போயிருக்கலாம். ஆனால் அந்த கடலிலிருந்து காப்பாற்ற உன் அப்பன் முருகன் நான் எனும் படகு உன்னோடு தான் இருக்கின்றது. உனது நம்பிக்கையை துடுப்பாக எடுத்துக்கொள். உன் அப்பாவை படகாக நினைத்து ஏற்றிக்கொள். தன்னம்பிக்கை வைத்து கொண்டு படகை செலுத்தி நீ கரையேறும் காலம் இதோ வந்துவிட்டது. என் மென்மையான கரங்களால் உன்னை வருடிக்கொண்டு உன் பக்கத்தில் தான் நான் அமர்ந்திருக்கின்றேன். நீ விரைவில் அனைத்தையும் பெறுவாய். உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது, அதை நிறைவேறிய தீரும். உன் வாழ்வில் கஷ்ட காலங்கள் எல்லாம் முடிவிற்கு வரும். உன் வயதிற்கு மீறிய துன்பங்களை அனுபவித்த நீ இனி உன் வயதிற்கு ஏற்ற வாழ்வை வாழ்வாய். எதுவும் தாமதமாகாது, எல்லாம் விரைவில் கைகூடி வரும். போதிய அளவு நீ காத்திருந்து விட்டாய். இனி காத்திருப்பதற்கு கவலைப்படுவதற்கும் ஒன்றுமில்லை. நீ நினைத்தது எல்லாம் உன் கரங்களில் சேரும் காலம் இது. சற்று பொறுமையாக இரு. உன் அப்பா எல்லாவற்றையும் பார்த்து பார்த்து செய்து தருகின்றேன். கால காலமாக கஷ்டத்தில் மூழ்கியிருக்கும் உன்னிடம் நிறைவான நிரந்தரமான இன்பத்தை சேர்க்கவே நானும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றேன். இனி எல்லாம் சரியாகும். விரைவில் எல்லாம் நலமாகும். நீ கேட்டதெல்லாம் கிடைக்கும். உன் சந்தோஷ குணங்களை பார்க்கும் நானும் காத்திருக்கின்றேன். நம்பிக்கையோடு இரு, நிச்சயம் நல்லதே நடக்கும். ஓம் முருகா போற்றி. நன்றி, வணக்கம்.